சூரத் பிளவு 1907. சரிங்களா? ஆக்சுவலாக இது வந்து சூரத் மாநாடு அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? சூரத் மாநாடு. இந்த மாநாட்டில் தான் பிளவு ஏற்பட்டதுனால இது வரலாற்றில் சூரத் பிளவு என்று அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? டிசம்பர் 1907 நடந்திருக்கும் இந்த மாநாடு. இந்த மாநாடு ஏற்கனவே எங்கே பிளான் பண்ணியிருப்பாங்க, அதாவது எங்கே திட்டமிட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனேவில் நடத்துறதா பிளான் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? மகாராஷ்டிராவில் உள்ள புனேயில் நடத்துறதா பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த கூட்டத்துக்கு யார் தலைமை வைப்பான்னு பார்த்தீங்கன்னா ராஷ் பிகாரி கோஸ் தலைமை வைப்பார். இருந்த போதிலும் அதாவது இளைய தலைமுறைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து லஜபதி ராய் தான் தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? லாலா லஜபதி ராய் இருக்கார் இல்லையா, பஞ்சாபின் சிங்கம், அவரை தான் தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ராஷ் பிகாரி கோஸ் தான் என்ன பண்ணுறாரு, தலைமை வகிக்கிறாரு. அந்த கூட்டத்தில் என்ன ஆயிடுதுன்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிடறாங்க. சரிங்களா? அது என்ன மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதவாதிகள் அப்படின்னா என்னென்னா நமக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னு வச்சிங்களா, லெட்டர் மூலியமாவோ அதாவது ஒரு கடிதம் மூலயமா வந்து தன்னோட கோரிக்கையை வந்து ஆங்கில அரசிட்ட கொடுக்குறது தான் அது மிதவாதிகள் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தீவிரவாதிகள்ங்கிறவங்க யாருன்னா தன்னுடைய அதாவது செய்திகளில் தீவிரவாதிகள்ங்கிறவங்க யாருன்னா தன்னுடைய கொள்கைகளில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டு அதை பெறுறவங்க தான் என்னென்னு சொல்கிறாங்க, தீவிரவாதிகள்னு அழைக்கிறாங்க. சரிங்களா? இப்போ ரெண்டு பிரிவாக பிரிஞ்சுட்டாங்க இல்லையா? மிதவாதிகளோட தலைவராக யார் போகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே போயிடுறாரு. அதேமாதிரி தீவிரவாதிகளோட தலைவராக யார் போகிறாங்கன்னா பால கங்காதர திலகர் போயிடுறாங்க. சரிங்களா? அதே சமயம் இவங்களோட யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி, ஃபெரோஷா மேத்தா உட்பட பல்வேறு அதாவது பழைய வயசானவங்க அவங்களாம் வந்து இதில் போயிடுறாங்க. இளைய தலைமுறைகள்லாம் இங்கே வந்துடுறாங்க. லாலா லஜபதி ராய், அப்புறம் பிபின் சந்திரபால். இதுக்கு ஷார்ட்கட் வந்து பால் லால் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. தீவிரவாதிகள் யார் யாருன்னு கேட்டாங்கன்னா பால் லால் பால். இந்த பால்னா பால கங்காதர திலகர், இந்த லால்னா லாலா லஜபதி ராய், இந்த பால்னா பிபின் சந்திரபால். சரிங்களா? இவர் பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். யார்? லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்பாங்க, லாலா லஜபதி ராய். அதே போல் இவர் வந்து மராட்டிய சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். மராட்டிய சிங்கம். சில கொஷின்லலாம் சிங்கங்கிறதுக்கு பதிலாக கேசரி அப்படின்னு சொல்லுவாங்க. மராட்டிய கேசரி, பஞ்சாப் கேசரி அப்படின்லாம் யாருன்னு கேட்பாங்க. நீங்கள் ஒன்றே ஆகா வேறு ஏதோ கேட்டிருக்காங்கன்னு நின்றுடக்கூடாது. கேசரின்னா என்ன அர்த்தம்னா சிங்கம்னு தமிழில் ஒரு அர்த்தம் உண்டு. சரிங்களா? இது தெரிஞ்சிங்க. அப்புறம் அந்த ராஜ் பிகாரி கோஸ் தான் இதுக்கு தலைமை வகிச்சிருப்பார். வரலாற்றில் இது சூரத் பிளவு என்று அழைக்கப்படுது. புரியுதுங்களா? இதுக்கு கண்டிப்பாக கேட்கலாம், இது தெரிஞ்சுங்க. Thank you.